Gaza நகரில் உள்ள பள்ளி மீது Israel குண்டுவீச்சு, உயிருடன் எரிக்கப்பட்ட குழந்தைகள். Gaza வில் 48 மணி நேரத்தில் பலியாக போகும் 14,000 குழந்தைகள் Israel ஆல் புதிய பிரச்சினை. எக்காரணம் கொண்டும் யுரேனியம் செறிவூட்டலை கைவிட முடியாது ஈரான் திட்டவட்டம். IRGC தீவிரவாத அமைப்பாக அறிவித்ததை கடுமையாக கண்டித்த ஈரான் நாடாளுமன்றம் பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் முடிவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று எச்சரிக்கை. ட்ரம்ப் புடின் உரையாடல் பரபரப்பு, ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பிய தலைவர்களும் அதிர்ச்சி. புடின் உரையாடலுக்கு பிறகு ட்ரம்பின் நிலைப்பாடு யூரோப்பாவில் கவலை ஏற்படுத்துகின்றது, ப்ளூம்பெர்க் தகவல். இனி விரிவான செய்திகள். முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் Israel இன் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்களுக்கு மத்தியில் செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று விடியற்காலை முதல் Gaza பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 60க்கும் மேற்பட்ட பலஸ்தீன் பொதுமக்கள், அவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். Gaza பகுதியில் உள்ள வீடுகள், அகதிகள் முகாம்கள் மற்றும் பள்ளிகளை குறிவைத்து இஸ்ரேலிய ஆட்சி நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களின் விளைவாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக மருத்துவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி பலஸ்தீன் ஊடகங்கள் கூறுகின்றன. மத்திய Gaza வின் டேர் அல் ஃபலாவில் உள்ள ஒரு வீட்டை குண்டுவீசி தாக்கிய பின்னர் Israel செய்த படுகொலையில் குழந்தைகள் உட்பட 12 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. ஹான் யூனிஸின் கிழக்கே உள்ள அல்மனாரா பகுதியில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் 2 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வஃபா செய்தி நிறுவனத்தின் கருத்தின்படி நுஸ்ரைட்டாட் அகதிகள் முகாமுக்கு மேற்கே உள்ள ஒரு எரிவாயு நிலையத்தின் மீது Israel குண்டுவீச்சு நடத்தியதில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக உயர்ந்துள்ளது. Gaza நகரில் அல் திராஜ் பகுதியில் உள்ள மூசா பின் நுசைர் பள்ளியின் மீது இஸ்ரேலிய படைகள் இன்று அதிகாலை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் 13 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் உள்ளூர் தகவல்கள் கூறுகின்றன. இறந்தவர்களில் 4 குழந்தைகள் உடல்கள் முற்றிலுமாக எரிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. Israel புதிய வகையான வெடிமருந்துகளை இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தியுள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது. இது கடுமையான தீக்காயங்களையும் பரவலான அழிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. Gaza மீது Israel தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 38 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்நிலையில் மனிதாபிமான அடிப்படையில் Gaza வுக்கு வழங்கப்படுகின்ற நிவாரணப் பொருட்கள் இன்னும் 48 மணி நேரத்தில் சென்றடையாவிட்டால் அங்கு 14,000 குழந்தைகள் இறப்பார்கள் என்று ஐநா கவலை வெளியிட்டுள்ளது. தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருவதால் Gaza Israel இடையான போர் நிறுத்தம் என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. அத்தோடு Gaza மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தான் Gaza விற்கு உடனடியாக உதவிகள் சென்றடையாவிட்டால் அடுத்த 48 மணி நேரத்தில் 14,000 குழந்தைகள் இறப்பை சந்திக்க நேரிடும் என்று ஐநா கவலை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐநாவின் மனிதாபிமான உதவிகள் வழங்கும் பிரிவின் தலைவர் டாம் பிளட்சர் கூறுகின்ற போது, Israel வடக்கு Gaza வில் பயங்கரவாத உட்கட்டமைப்புகளை குறிவைப்பதாக கூறுகின்றது. Gaza வுக்கு உதவிப் பொருட்கள் வழங்க Israel விதித்த தடை நேற்று விலக்கிக் கொள்ளப்பட்டது. Gaza மக்களுக்கு உதவி கிடைப்பதற்கான கட்டுப்பாடுகளை Israel தளர்த்தியுள்ளது. ஆனாலும் அது போதுமானதாக இல்லை. இருப்பினும் 5 லொரிகள் மட்டுமே Gaza விற்குள் நுழைந்திருக்கின்றன. இந்த 5 லொரிகளிலிருந்தும் பொருட்கள் பொதுமக்களை சென்றடையவில்லை. Gaza வுக்கு அடுத்த 48 மணி நேரத்தில் கூடுதல் உதவிகள் சென்றடைய வேண்டும். இல்லாவிட்டால் 14,000 குழந்தைகள் இறக்க நேரிடலாம் என்று கவலை தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக Gaza வுக்கு தினமும் 500 லொரிகளில் மனிதாபிமான அடிப்படையில் பொருட்கள் சென்றன. ஆனால் இப்போது லொரிகளின் எண்ணிக்கை பல மடங்கு குறைந்திருக்கின்றது. இதனால் Gaza மக்கள் உதவிகளின்றி தவித்து வருகின்றார்கள். முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் பசி பட்டினியால் வாடுகின்றன. சிகிச்சைகள் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இது பற்றி Gaza வில் வசிக்கும் மக்கள் கூறுகின்ற போது, எங்கள் குழந்தைகளுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு துண்டு ரொட்டி கூட கிடைக்கவில்லை. அரிசி, மாவு, காய்கறிகள் என்று எந்த உணவுப் பொருட்களும் எங்களுக்கு கிடைக்காத நிலையில் உள்ளது என்றனர். இதனால் Israel Gaza வுக்கு மனிதாபிமான அடிப்படையில் அனுப்பப்படுகின்ற நிவாரணப் பொருட்களின் கட்டுப்பாடுகளை நீக்கி அனுமதிக்க வேண்டும் என்று ஐநா மட்டுமின்றி சர்வதேச மனித உரிமைகள் ஆர்வலர்களும் கோரி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அணுசக்தி பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவின் சமீபத்திய நிலைப்பாடுகள் பகுத்தறிவற்றவை மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். யுரேனியம் செறிவூட்டல் ஈரானுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல என்பதை வலியுறுத்தினார். நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருப்பது அமெரிக்கர்களின் முற்றிலும் பகுத்தறிவற்ற மற்றும் நியாயமற்ற நிலைப்பாடுகள். அவை சமீபத்திய நாட்களில் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலைப்பாடுகள் ஈரானின் உடனடி பதிலால் எதிர்கொள்ளப்பட்டுள்ளன. எங்கள் பார்வையில் யுரேனியம் செறிவூட்டல் என்பது பேச்சுவார்த்தைக்குட்பட்ட பிரச்சினை அல்ல. கடந்த சில நாட்களாக நான் ஏற்கனவே தெளிவான பதிலை அளித்துள்ளேன். இன்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவரும் இந்த நிலைப்பாட்டை முற்றிலும் தெளிவுபடுத்தியுள்ளார். ஈரானிய மக்களின் உரிமைகளை உறுதி செய்யும் கொள்கைகளின் அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டோம். எந்த சூழ்நிலையிலும் அந்த உரிமைகளில் நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம் என்று அராக்சி வலியுறுத்தியுள்ளார். இதற்கு முன்னதாக இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயத்துல்லா சயீத் அல் ஹமேனி ஈரானின் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும் என்ற அமெரிக்காவின் அழைப்பை முட்டாள்தனமானது என்றும், பொருத்தமான நேரத்தில் அமெரிக்கர்களும் அவர்களது மேற்கத்திய நட்பு நாடுகளும் ஈரானில் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துவதற்கு ஏன் இவ்வளவு வலுவாக வலியுறுத்துகின்றார்கள் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனை ஈரானிய மக்களுக்கு விளக்குவேன் என்றும் கூறியிருந்தார். அவர்களின் உண்மையான நோக்கங்கள் என்ன என்பதை தான் தெளிவுபடுத்துவேன் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஈரானின் இஸ்லாமிய புரட்சி பாதுகாப்பு படையினர், அதாவது IRGCயை தீவிரவாத அமைப்பாக பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறிவித்ததை கடுமையாக கண்டித்து ஈரான் நாடாளுமன்றம் இன்று ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டது. இந்த முடிவை முட்டாள்தனமானது என்றும் பகைத்தனமானது என்றும் விவரித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள்.
அதாவது இன்று நடைபெற்ற ஈரான் நாடாளுமன்றத்தின் திறந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற நிர்வாகக் குழுவின் உறுப்பினராக உள்ள அகமது நாதேரி இது குறித்த கூட்டு அறிக்கையை வாசித்தார். அதில் பிரிட்டனின் காமன்ஸ் மற்றும் லோர்ட்ஸ் சபைகளில் 550க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் IRGCயை தீவிரவாத அமைப்பாக அறிவிக்க கோரிய நடவடிக்கையை கண்டித்து கருத்து தெரிவிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் ஈரானின் அரசு படைகளின் சட்டப்பூர்வ அதிகாரத்தையும் தேசிய இறையாட்சியும் பாதுகாப்பு கடமையினை மையமாக கொண்டு இந்த முடிவை நாடாளுமன்றம் முழுமையாக நிராகரிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை சியோனிச தரப்புகளின் உத்தரவுகள் மற்றும் பயங்கரவாத அமைப்புகளின் பிரச்சாரத்தால் தூண்டப்பட்டதாக கூறப்பட்டு ஈரானின் உள்நாட்டு விவகாரங்களில் பிரிட்டன் முறையற்ற முறையில் தலையீடு செய்த வரலாற்றையும் அதன் காரணமாக ஈரானிய மக்களின் பாதுகாப்பு நலனும் எவ்வாறு பாதிக்கப்பட்டது என்பதையும் அறிக்கை எச்சரிக்கையாக சுட்டிக்காட்டியது. பிரிட்டன் எடுக்கின்ற இந்த வகையான விரோத நடவடிக்கைகள் ஈரானின் தற்காப்பு தன்மையை மையமாக வைத்து எதிர்வினைகளாக கையாளப்படும் என்றும் சட்ட ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் பதிலடி அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் நிலவரத்தை பார்க்கின்ற போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புடினுடன் தொலைபேசி உரையாடலை நடத்திய பிறகு உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் 5 முக்கியமான ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் ஆன்லைன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றார். இதில் அவர் வெளியிட்ட தகவல்கள் என்னவென்று பார்த்தால் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாக அக்சியஸ் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. உரையாடலின் போது ட்ரம்ப் கூறியதாவது, ரஷ்ய அதிபர் புடின் உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளார், ஆனால் அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்கப் போவதில்லை என்கின்றார். மேலும் ரஷ்யாவிற்கு எதிராக புதிய பொருளாதார தடைகள் விதிப்பது அவசியமில்லை என்றும் புடின் ஒரு நல்ல ஒப்பந்தத்தை விரும்புகின்றார் என்பதால் எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் தடுக்க வேண்டாம் என்றும் அவர் கூறினார். இந்த கருத்தை கேட்டதும் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்கள் திடுக்கிட்டதாக கூறப்படுகின்றது. ஏனெனில் அவர்களுக்கு தேவையான பதில் அது அல்ல. ஜெலன்ஸ்கி பின்வரும் விடயத்தை அங்கே தெரிவித்திருந்தார். அதாவது ரஷ்யா ஏற்கனவே பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்தது, அந்த கலந்துரையாடல்கள் இஸ்தான்புல்லில் நடந்ததையும் புடின் இதுவரை எந்தவிதமான மாற்றமும் ஏற்படுத்தவில்லை என்பதையும் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். ஆனால் ட்ரம்ப் அதற்கு பதிலளிக்கவில்லை. இதற்கிடையில் ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் கேட்டதாவது, ரஷ்யா என்ன தளர்வுகளை முன்வைக்கின்றது என்றும் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி பேச்சுவார்த்தைக்கு முன் குறைந்தபட்சம் 2 வாரங்கள் போர் நிறுத்தம் அறிவிக்க முடியாதா என்றும் விளக்கமாக கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் புடின் ஒரு சமாதான நினைவு பதிவு ஒன்றை உருவாக்குவதாக கூறியுள்ளதாக தெரிவித்தார். அதில் போர் முடிவுக்கான நிபந்தனைகள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். மேலும் புடின் ஒப்புக்கொள்ளக்கூடிய மற்றும் மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கங்களை தர வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் ஐரோப்பிய தலைவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு நடுவர் தேவை என்பதை வலியுறுத்தினர். அதாவது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் மற்ற நாட்டு பிரதிநிதிகள் நேரடியாக கலந்து கொண்டு ஒரு நியாயமான நிலைப்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இந்நிலையில் ட்ரம்ப் வத்திக்கானில் இந்த பேச்சுவார்த்தை நடத்துவது சிறந்தது என்று தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவு கொண்டு வருவதற்கான அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முயற்சிகள் தற்போது வழி மாறக்கூடும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் அஞ்சுவதாக ப்ளூம்பெர்க் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. ஒரு வாரத்திற்கு முன்பு வரையில் ட்ரம்ப் 30 நாள் தற்காலிக போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி ரஷ்யாவிற்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் என்று எச்சரித்த போது ஐரோப்பிய தலைவர்கள் பெரும் உற்சாகத்தில் இருந்தார்கள். ஆனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் ட்ரம்ப் நடத்திய உரையாடலுக்கு பிறகு அவர்களின் நம்பிக்கை முற்றிலும் தளர்ந்துவிட்டது. புடினுடன் நடந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு ட்ரம்ப் வெளியிட்ட கருத்தில், உக்ரைனும் ரஷ்யாவும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஆனால் அமெரிக்கா இதில் பங்கேற்கப் போவதில்லை என்றே தெரிவித்திருந்தார். இதில் முக்கியமாக அவர் ரஷ்யாவிற்கு எதிரான எந்த ஒரு தடைகளையோ அழுத்தங்களையோ குறிப்பிடவில்லை. இதேபோல் தற்காலிக போர் நிறுத்தம் குறித்த திட்டத்தை பற்றியும் அவர் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. ப்ளூம்பெர்கின் தகவல்களின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ந்த பல அரசு தலைவர்கள் அமெரிக்காவின் தற்போதைய அணுகுமுறையில் தெளிவான ஏமாற்றத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ட்ரம்ப் புடினை சமாதானத்திற்கு கட்டாயப்படுத்த முடியவில்லை என்பதோடு இப்போது அவர் அந்த முயற்சிகளிலிருந்து முழுமையாக விலகப் போகின்றாரா என்ற அச்சம் உள்ளது. உண்மையில் ட்ரம்ப் தற்போது எந்த ஒரு புதிய தடைகளை விதிப்பதற்கும் தயாரில்லை. மேலும் 30 நாள் போர் நிறுத்த யோசனையிலிருந்தும் விலகியுள்ளார் என்ற தகவல்கள் கூறுகின்றன. இது உக்ரைனுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் ஏற்கத்தக்கதல்ல. அவர்கள் இருவரும் ரஷ்யாவுடன் நேரடியாக பேசுவது தவறானது என்பதே அவர்களது வலியுறுத்தல். இந்நிலையில் ஜெர்மன் மார்ஷல் ஃபண்ட் நிறுவனத்தின் வட அமெரிக்க நிலைமாற்ற ஆய்வு இயக்குநர் கிறிஸ்டின் ஃபெர்ஷினா இது பற்றி கூறுகின்ற போது, இப்போது நிலைமை ஒரு நீண்டகால போர் மாதிரியாக உருவாகிக் கொண்டிருக்கிறது. புடின் தன்னுடைய இராணுவத்திற்காக மேலும் நேரம் வாங்குகின்றார். அவருக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. சமாதானமும் போர் நிறுத்தமும் மேலும் தள்ளிச் செல்வது போல தெரிகின்றது என்று கூறினார். இந்த அதிர்ச்சி நிலைக்கு பதிலளித்த ட்ரம்ப், அமெரிக்கா இன்னும் சமாதான முயற்சிகளிலிருந்து முழுமையாக விலகவில்லை, ஆனால் தொடர்ந்தும் ஈடுபட வேண்டுமா இல்லையா என்பதை சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் என்று கூறியுள்ளார். மேலும் ஒரு ரெட் லைன் வரை நாங்கள் பணிபுரிவோம், அதற்கு பிறகு விலகிவிடுவோம் என்றும் அவர் கூறினார். ஆனால் இந்த ரெட் லைன் என்றால் என்ன என்பதை அவர் தெளிவாக விளக்கவில்லை. மே 19ஆம் தேதி நேற்றைய தினம் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருடன் ஒரு முக்கிய உரையாடல் நடத்தியதோடு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடனும் 2 முறை பேசியிருக்கின்றார். ஒன்று புடினுடன் பேசும் முன், மற்றொன்று பேசிய பின். உரையாடலுக்கு பிறகு ட்ரம்ப் கூறுகின்ற போது, ரஷ்யா மற்றும் உக்ரைன் உடனடியாக பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க வேண்டும், போருக்கு முடிவு கொடுத்து சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.